ஆயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியா முழுவதும் இருக்கிற அனைத்து மாநிலங்களிலும் கொரோனா இருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது தினந்தோறும் இப்போ கண்ட இப்போ எல்லோரையும் டெஸ்ட் எடுத்தால் நிச்சயம் எல்லாருக்கும் கூட அதில் நிறைய எண்ணிக்கைகளை இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது நிதிநிலை அறிக்கையில் மக்கள் துறையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய வழிகாட்டுதலோடு நூற்றி இருபத்தி ரெண்டு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டது அறிவிக்கப்பட்ட நூற்றி இருபத்தி ரெண்டு அறிவிப்புகளில் இதுவரை தொண்ணூற்றி ஆறு அறிவிப்புகளுக்கான அரசாணைகள் வெளியிடப்பட்டிருக்கிறது நான்கு அறிவிப்புகள் செயலாக்கத்திற்கும் செயலாக்கம் பெற்று முடிவுற்றிருக்கிறது அந்த வகையில் அறிவிப்பு எண் தொண்ணூற்றி ஒன்று இன்றைக்கு செயலாக்கம் பெற்றிருக்கிறது இந்த அறிவிப்பு எண் தொண்ணூத்தி ஒன்று என்பது கருவின் தன்மையை வெளியிட தடையும் அச்சட்டத்தினை திறம்பட செயல்படுத்த மேம்பாட்டு பயிற்சியும் அளிப்பது என்பதாகும் அந்த வகையில் ஒரு நான்கு மண்டலங்களாக தமிழ்நாட்டை பிரித்து சென்னை கோவை மதுரை கன்னியாகுமரி ஆகிய நான்கு மண்டலங்களில் கருவுறுதலுக்கு முன் மற்றும் பிறப்பிற்கு முந்தைய கருவின் தன்மையை தொழில்நுட்ப முறைகள் பாலின தேர்வை தடை செய்யும் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு அதனுடைய செயல்திட்டத்தை மேம்படுத்தும் வகையில் திறன் மேம்பாட்டு பயிற்சி இன்றைக்கு வழங்கப்படவிருக்கிறது ஒரு நான்கைந்து அமர்வுகளின் மூலம் பல்வேறு சிறப்புக்குரிய மருத்துவர்கள் இங்கே பேசவிருக்கிறார்கள் சட்டப்பூர்வமாகவும் அறிவியல் பூர்வமாகவும் பல்வேறு கருத்துக்கள் இங்கே எடுத்து வைக்கப்படவிருக்கிறது இந்த திறன் மேம்பாட்டு பயிற்சி முகாமில் அரசு மற்றும் தனியார் மகப்பேறு மற்றும் நுண்கதிர் மருத்துவர்களுக்கு விழிப்புணர்வு பயிற்சியும் அளிக்கப்படவிருக்கிறது தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த பிசிபி என்டிடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு எனும் சட்டத்தின்படி பதிவு பெற்ற அரசு மற்றும் தனியார் ஸ்கேன் நிலையங்கள் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு அதில் சென்னையில் மட்டும் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஸ்கேன் மையங்கள் பயன்பாட்டில் இருந்து வருகிறது இந்த அரசு பொறுப்பேற்ற சமயத்தில் குழந்தை பாலின விகிதம் என்பது ஆயிரம் ஆண் குழந்தைகளுக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தோரு பெண் குழந்தைகள் என்கின்ற விகிதம் இருந்ததை இந்த அரசு எடுத்து வருகிற பல்வேறு நடவடிக்கைகள் மகப்பேறு இறப்பு விகிதம் குழந்தைகள் பிறப்பு இறப்பு விகிதம் போன்ற பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருவதன் மூலம் இன்றைக்கு தொள்ளாயிரத்தி நாற்பது பெண் குழந்தைகள் என்று வந்திருக்கிறது ஆனால் இந்த அரசின் இலக்கு என்பது ஆண் குழந்தைகள் விகிதத்திற்கு சரிசமமாக பெண் குழந்தைகள் இருக்க வேண்டும் என்கின்ற இலக்கை எட்டுகிற வகையில் இந்த சட்டத்தின் சாராம்சங்களை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பயிற்சி முகாம் இன்றைக்கு இங்கே தொடங்கி வைக்கப்படுகிறது அதோடு மட்டுமல்லாது இந்த மேம்பாட்டு பயிற்சி முகாம் தொடங்கி வைக்கும் இந்த வேளையில் பிசிபி என்டிடி ஆக்ட் த்ரீ பாயிண்ட் ஓ ஆன்லைன் போர்ட்டல் ஒன்றும் இப்பொழுது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது இதன் மூலம் அரசு மற்றும் தனியார் ஸ்கேன் சென்டர்களில் புதிய விண்ணப்பங்கள் புதுப்பித்தல் கட்டணம் செலுத்துதல் மருத்துவர்கள் இணைப்பு மற்றும் நீக்கம் ஸ்கேன் இயந்திரங்கள் இணைப்பு மற்றும் நீக்கம் ஆகியவை மேனுவல் நடைமுறையில் இருந்தது அது முழுமையாக தற்போது மாற்றப்பட்டு போர்ட்டல் முறையில் செயல்படுத்தப்படவிருக்கிறது இதேபோல் பல்வேறு விஷயங்கள் இந்த ஆன்லைன் போர்ட்டல் மூலம் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது அதோடு மட்டுமல்லாது தனியார் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவமனைகள் அரசுடன் இணைந்து மகப்பேறு சம்பந்தமான அனைத்து நடைமுறை மற்றும் சிக்கல்களை சட்டப்படி எப்படி கையாள்வது என்பதை தெரிந்து கொள்ளும் வகையில் கையேடு ஒன்றை இன்றைக்கு அரசின் சார்பில் வெளியிட்டிருக்கிறோம் அந்த கையேடு என்பது மிகப்பெரிய அளவில் மகப்பேறு மருத்துவர்களுக்கு ஒரு பாதுகாப்பாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும் என்கின்ற வகையில் அந்த கையேடு வெளியிடப்பட்டிருக்கிறது மகப்பேறு மருத்துவர்கள் பின்பற்றப்பட வேண்டிய நடைமுறைகள் பற்றிய அந்த கையேடு அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் பணியாற்றுகிற பெண் அந்த மகப்பேறு மருத்துவர்களுக்கு பெரிய அளவில் அது உறுதுணையாக இருக்கும் அந்த கையேட்டிற்கு கூட உயிர் தரும் தாய்மார்கள் உயிர் வாழ வேண்டும் என்கின்ற வகையில் தலைப்பிடப்பட்ட அந்த கையேடு இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது ஆக இந்த மூன்று பெரும் நிகழ்வுகளை ஒருங்கிணைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு துறையின் செயலாளர் தலைமை பொறுப்பேற்றிருக்கிறார் என்ஹெச்எம் எம்டி அவர்கள் துறையின் மூன்று செயலாளர்கள் டிஎம்எஸ் டிஎம்இ டிபிஎச் போன்ற துறை தலைவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள் அது அதாவது ரெண்டாயிரத்தி கொரோனாவின் தாக்கம் என்பது கண்டறியப்பட்டு உலகம் முழுவதும் பெரிய அளவிலான அச்சுறுத்தலை ஏற்படுத்தியது இந்த கொரோனா என்கின்ற அந்த வைரஸ் தொடங்கி அது உருமாற்றம் பெற்று பல்வேறு வகைகளிலான பெயர்களோடு வலம் வர தொடங்கியது கொரோனா ஆல்பா பீட்டா டெல்டா டெல்டா பிளஸ் கம்மா கப்பா ஒமிக்ரான் இப்படி பல்வேறு வகைகளிலான பெயர்களோடு அது வளம் வந்து கொண்டிருந்தது இப்பொழுது அந்த கொரோனா பாதிப்பு என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே திங்கள் ஐந்தாம் தேதி வரை அதிகாரப்பூர்வமாக டபிள்யூஹெச்ஓ ஒரு நெருக்கடி நெருக்கடி நிலையை அறிவித்து அதுவரை நடைமுறையில் இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே ஐந்தாம் தேதிதான் டபிள்யூஹெச்ஓவின் இயக்குனர் டாக்டர் டெட்ரோஸ் அவர்கள் அந்த நெருக்கடி நிலையை திரும்ப பெற்றுக்கொண்டார் அதுக்கப்புறம் இந்த கொரோனா அந்த அந்த நடைமுறைகள் எதுவுமே இல்லாமல் போச்சு ஆனாலும் இந்த கொரோனா என்பது இப்போ அந்த உருமாற்றம் பெற்று வருகிற அந்த எந்த விதமான வைரஸாக இருந்தாலும் அது வந்து பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை ஒரு ரெண்டு மூன்று நாள் சளி காய்ச்சல் இருமல் இந்த மாதிரியான உபாதைகளோடு அது முடிந்து விடுகிறது அந்த வகையில் தான் இப்போவும் கூட இந்தியா முழுக்க இன்னைக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கும் ஆயிரத்தி ஆயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியா முழுவதும் இருக்கிற அனைத்து மாநிலங்களிலும் இந்த கொரோனா இருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது தினந்தோறும் இப்போ கண்ட இப்போ எல்லாரையும் டெஸ்ட் எடுத்தால் நிச்சயம் எல்லாருக்கும் கூட அதில் நிறைய எண்ணிக்கைகளை இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது நம்ம அரசாங்கத்தின் சார்பில் பொது சுகாதாரத்துறையின் சார்பில் இந்த பாதிப்புகள் வரத் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலை பெற்று பூனேவில் இருக்கிற இந்த வைரஸ் பற்றிய அந்த டபுள்யூட் நேஷ்னல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் வைரலஜி என்கின்ற அமைப்பு பூனேயில் இருக்குது அதுக்கு ஒரு பதினேழு மாதிரி பதினேழு பத்தொன்பது பத்தொம்போது மாதிரியை அனுப்பணும் பத்தொம்போது மாதிரிகளுக்கான இது ரிசல்ட்டும் அனுப்பியிருக்காங்க இவை எல்லாமே ஒரு வீரியம் இல்லாத ஒரு ஒமிக்ரான் வகையிலான ஒரு கொரோனா இதனால் யாரும் பெரிய அளவில் பதற்றப்பட வேண்டியதே இல்லை ஆனாலும் நேற்றைக்கு ஒன்றிய அரசாங்கத்தின் சார்பில் ஒன்றிய மக்கள் நல்வாழ்வுத்துறையின் செயலாளர் எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு சர்க்குலர் அனுப்புகிறாங்க இந்த சர்க்குலர் ஜென்ரலாக அனுப்புகிற ஒன்று தான் அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா அடிக்கடி கைகளை கழுவுதல் தும்மும் போதும் இருமும் போதும் முகத்தை மூடிக்கொண்டு கைகளை மறைத்து கொண்டு இருமுதல் இல்லைன்னா எச்சில் துகள்கள் இது வந்து மேலே பட்டுச்சின்னா பரவுங்கிறதால கைகளை மூடிக்கொண்டு பண்ணுறது கைகளை கழுவுவது இந்த மாதிரியான வழக்கமான நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் இந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள் அவங்களுக்கே தெரியும் இந்த சிறுநீரக பாதிப்பு நுரையீரல் பாதிப்பு இது மாதிரி பெரிய அளவிலான பாதிப்புகளை எதிர்கொண்டு இருப்பவர்கள் வயது மூத்தவர்கள் இவங்க பொது இடத்துக்கு போகிறப்ப மாஸ்க் போட்டுக்கிறதுங்கிறது முகமு முகக்கவசம் அணிந்து கொள்வது நல்லது என்கின்ற வகையிலான அறிவுறுத்தல் இது இதுக்காக சொன்னதில்லை ஏற்கனவே கூட இருக்குது இப்போ இதை வந்து நாம் இந்த கொரோனாவுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இறுதிக்கு அப்புறமா அடிக்கடி கை கழுக்கிறது கண்ட இடத்துல எச்சில் துப்பாமல் இருக்கிறது இருமும் போதும் போதும் தடுத்து தும்புறது கொஞ்சம் சமூக இடைவெளியை கடைபிடிப்பது இது வந்து எப்பவுமே இருக்கிற ஒன்று இந்த கொரோனாவிலிருந்து இப்போ நடைமுறையில் இருக்கிற ஒன்று தான் பொது இடங்களில் நோய் அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிற நோய் அதிகமாக இருக்கிற கோமார்பட்டிஸ் அவங்க முகக்கவசம் அணிந்து செல்வது நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கிறது இதில் எதுவுமே கட்டாயம் கிடையாது நல்லதுங்கிறத சொல்லியிருக்கிறாங்க இது நல்லது நம்மளும் ஃபாலோ பண்ணுறது நல்லது அதான் தகவலை திட்டமிட்டு யார் வேணாலும் பரப்பில்லாங்க பதட்டத்தை ஏற்படுத்துறது இது மாதிரி இது மாதிரியான சந்தர்ப்பங்களில் வரும்போது கேட்டு தெரிஞ்சு அந்த உண்மையான செய்திகளை வெளியிடுவது மட்டும்தான் நல்லது இது இந்த மாதிரியான நேரங்களில் பதட்டத்தை ஏற்படுத்தாமையும் ஒரு தவறான இந்த இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம்னா அது சமூகத்துக்கு நாம் இழைக்கிற கேடாகிடும் அது மாதிரி எதுவும் இல்லை இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கையில் இருக்கிற மருத்துவ கட்டமைப்பு படுக்கைகள் கட்டமைப்பாக இருந்தாலும் சரி ஆக்சிஜன் கட்டமைப்பாக இருந்தாலும் சரி ரொம்ப சிறப்பாகவே தேவையான அளவுக்கு இருக்குது எல்லா மருத்துவமனைகள்லேயும் தனி வார்டுகள் பிரத்யேகமான வார்டுகள் எல்லா துறை இது எல்லா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள்லையும் டிஸ்ட்ரிக்ட் ஹெட் கோார்ட்டர்ஸ்லையும் தாலுக் ஹெட் கோார்டர்ஸ்லேயும் எல்லா இடத்துலையும் இருக்குது அதனால் பதட்டப்பட வேண்டியதே இல்லை அது இது வந்து வழக்கமாக நடக்கிற ஒன்று இப்போது இதுக்கு முன்னாடி இப்போ அதிகம் ஆயிரத்தி எட்நூறு பேருக்கு வந்திருக்குன்னு சொல்கிறாங்க இந்தியா முழுக்க இது உலகம் முழுக்கமே இருக்குது யாரும் எங்கேயும் எந்த வி விதிமுறைகளையும் பெருசாக எடுத்துகிட்டு போகிறதில்ல இது மாதிரி இது வந்துட்டால் மூச்சு திணறல் அதிகமாயிரும் அவங்க பெட்டு கிடைக்காமல் அங்கே அவசரப்படுறாங்க இந்த மாதிரியான வதந்திகளை யாரும் தயவு செஞ்சு அதாவது வதந்தி தான் பெரிய நோய் இந்த வதந்திகளை கலப்பாம இருக்கிறது ரொம்ப நல்லது கூட இருக்கு முப்பத்தி எட்டு பேருக்கு இப்ப ஆய்வு அதாவது தனியார் மருத்துவமனைகளுக்கு போனா எந்த மருத்துவத்துக்கு போனாலும் இந்த பரிசோதனைகள் போது ஒரு பேக்கேஜ் இருக்கு அந்த பேக்கேஜ்ல பரிசோதனை பண்ணும்போது கொரோனா பேக்கேஜே வந்துருது கொரோனா அந்த பரிசோதனையில அது தெரியுது அது கொரோ கொரோனான்னு சொல்கிறாங்க அதனால் எந்த பெரிய பாதிப்பும் இல்லை ஆனாலும் நம்ம அதாவது இப்போ ஒரு கலைஞர் நகர் இஎஸ்ஐ மருத்துவமனையில் ஒரு அறுபது வயசு ஒருத்தர் இறந்துட்டார் அவருக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீரிழிவு நோய் அதாவது கட்டுப்பாட்டில் இல்லாத நீரிழிவு நோய் உயர் அழுத்த அழுத்த நோய் சிறுநீரக பாதிப்பு இது வந்து ஆஸ்பத்திரியில் வந்து எப்பவுமே உயிரிழக்கும் நிலையில் வந்தவங்க அவங்கள அந்த பரிசோதனை எடுக்கும்போது இந்த பேக்கேஜ் சிஸ்டத்தில் இந்த கொரோனா

இது அமெரிக்காவுக்கு போனது ஒவ்வொரு தமிழருக்கும் ஒரு பெருமை சேர்க்கிற விஷயம் இப்போ அது ஜெயக்குமாருக்குமே பெருமை சேர்க்கிற விஷயம் அவர் தெரிஞ்சிக்காமல் அதை சொல்லியிருக்கிறாரு என்னென்னா உலகத்திலேயே பழைய மருத்துவர்கள் சங்கம் அமெரிக்கன் சைக்கியாட்ரிக் அசோசியேஷன் அது அமெரிக்க சைக்கியாட்ரிக் அசோசியேஷனில் ஒரு ஆய்வு ஒன்று தமிழ்நாட்டில் நடத்தணும் என்ன ஆய்வுனா ராஜீவ்காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சவிதா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நம்ம கீழ்ப்பாக்கம் மனநல மருத்துவமனை இது மாதிரி ஒரு மூன்று நான்கு மருத்துவமனைகள் ஒரு தினந்தோறும் நடப்பது உடற்பயிற்சி எடுப்பு நடப்பது ஓடுவது இந்த மாதிரியான விஷயங்கள் மேற்கொண்டதற்கு பிறகு மன வலிமைக்கும் உடல் வலிமைக்கு இந்த உடற்பயிற்சி எந்த வகையில் உறுதுணையாக இருக்குது அப்படிங்கிற ஒரு பரிசோதனைகள் அந்த பரிசோதனைகள் முடிவுகளை அங்கே எடுத்து வச்சு பேசுகிறதுக்கான வாய்ப்பு இதில் இன்னொன்று என்னன்னா அரசாங்கத்துக்கு ஒரு ரூபா கூட இது செலவில்லை அமெரிக்கா சைக்காட்ரிக் அசோசியேஷன் தான் மொத்த செலவை எனக்கு போட்டு அவங்க தான் என்னை கூப்பிட்டு வச்சு அந்த மாநாட்டுக்கு கூப்பிட்டாங்க அங்கே போனப்போ ஒரு விஞ்ஞான வளர்ச்சி டிரைவரே இல்லாமல் ஒரு காரு அந்த காரை வந்து விஞ்ஞானத்தோட வளர்ச்சியோட உச்சம் அது அந்த காரில் உட்காந்து நான் டெய்லி அந்த காரில் தான் பயணம் பண்ணேன் அங்கே இருக்கிற நண்பர்களாக கூட நிறைய பேர் சார் அது ஏதாவது ஆக்சிடெண்டாக இங்கே எத்தனை வருஷமாக ஓடுதுன்னு கேட்டேன் அஞ்சு ஆறு வருஷமாக ஓடுது இது வரைக்கும் ஒரு ஆக்சிடென்ட்டும் நடக்கல நான் வந்து உட்காந்து ஒன்றும் நடக்க போகுது நடந்தால் நடக்கட்டன்ட்டு டெய்லி அதில் தான் பண்ணியிருந்தேன் அதை ஒரு பதிவாக என்னுடைய சமூக வலைதளத்தில் போட்டேன் அது வரைக்கும் என் சமூக வலைதளத்தை அவர் பார்க்குறாருங்கிறது ஒரு சந்தோஷம் அதை அது அவர் போனால் அதை அவர் முயற்சி பண்ணலாம் அது ஒன்றும் தப்பு என்னம்மா இல்லை இப்போ எல்லா ஊர்லேயுமே இது இருந்தாலும் இப்போ அதாவது இப்போ நமக்கு வந்து மத்திய சுகாதார அமைச்சகம் வந்து ஒன்றிய சுகாதார அமைச்சகம் நமக்கு தொடர்ந்து ஒவ்வொரு நிலையிலையும் அறிவுறுத்தல் கொடுப்பாங்க இப்போ நீங்கள் விமான நிலையங்களை கண்காணிக்கணும்னு சொன்னால் அடுத்த வினாடியே நாங்கள் அங்கே போயிடுவோம் இப்போ அந்த மாதிரி எதுவும் இல்லை அவங்களே என்ன சொல்கிறாங்கன்னா இது பதட்டப்பட வேண்டியது இல்லை அதே நேரத்தில் இந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறவங்க இது எல்லா நேரங்கள்லையும் சொல்லப்படுறது தான் இப்போவும் சொல்லப்படுது இது ஒரு பெரிய அளவில் பாதிப்பை உண்டாக்காத ஒன்று அதே மாதிரி இப்போ இந்த மழைக்காலத்தில் வந்து ஒவ்வொரு மழைக்கும் நம்ம வந்து எந்த அரசாங்கம் எந்த காலகட்டத்திலையும் இல்லாத அளவுக்கு இந்த மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் தொடர்ச்சியாக நடத்திருக்கிறோம் இப்போ அது மழைக்காலமும் இல்லை ஒன்றும் ஸ்டார்ட் ஆகலை ஜூலைக்கு அப்புறம் ஜூன்க்கு அப்புறம் தான் ஆரம்பிக்கும் ஆனாலும் இப்ப மழை காலம் எங்கேயாவது குடிசை பகுதிகளில் இப்ப அங்கெல்லாம் வந்து நம்ம மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம் இப்பவும் நடத்திட்டு இருக்கிறோம் சென்னையிலும் கூட எங்க தேவைப்பட்டாலும் நடத்துறோம் சென்னையில தே தடிக்குழு மருத்துவமனை இருக்கு எங்க தேவை இருந்தாலும் நடத்துறோம் அதனால ஒன்னும் பெரிய அளவுல ஒன்னும் நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லி ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் ரெண்டாயிரத்தி பதினேழுலையும் ரெண்டாயிரத்தி தான் அதிகபட்ச டெங்கு உயிரிழப்புகள்ங்கிறது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அறுபத்தி பேர் ரெண்டாயிரத்தி பதினேழில் அறுபத்தஞ்சு பேர் அப்புறமா இந்த அரசு பொறுப்பேற்றதுக்கு பிறகு அது ஒரு பத்து பதினொன்று பன்னெண்டு அந்த லெவலில் தான் இதுவும் கூட டெங்குவினால் ஏற்பட்ட அந்த இறப்புகள் என்பதை கடந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இணை நோய்களினால் ஏற்படுகிற அந்த இறப்புகள் இப்போது டெங்க பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு ஒரு நாளைக்கான பாதிப்பு ஒரு முப்பத்தஞ்சு இந்த மழை வர ஆரம்பிக்கும் போது இந்த டெங்கு காய்ச்சல் வரும் ஆனால் இப்போ உயிரிழப்புங்கிறது சுத்தமாக இல்லாத நிலை என்பது இருந்து வருகிறது இப்போ இது வரைக்கும் ஏழு ஆறு மாதம் ஆயிடுச்சு ஜூலை வரைக்கும் ஆயிடுச்சு நான்கு உயிரிழப்புகள் இதுக்கு முன்னாடியெலாம் பார்த்திங்கன்னா மாதத்துக்கே எட்டு பத்து இருபதுன்னு வரும் அது மாதிரி இல்லாமல் இந்த உயிரிழப்புகள் வந்து மிக துல்லியமாக கண்காணிக்கப்படுது இந்த உள்ளாட்சி அமைப்புகளோடு சேர்ந்து அந்த தண்ணீர் தேங்கி நிற்கிற இந்த கொசுக்கள் உற்பத்தி ஆகாமல் தடுக்கிற அந்த பணிகளை உள்ளாட்சி அமைப்புகளும் மிக சிறப்பாக செய்து வருகிறது என்பதற்கு டெங்குவின் இன்றைய நிலை சான்று நடவடிக்கை இல்லை இது ஏற்கனவே அதுக்கு ஒரு கடுமையான சட்டம் இருக்கு இந்த சட்டம் பற்றி தான் இப்போ சொன்னேன் இப்போ இதை வந்து இன்னும் மேம்படுத்துறது பற்றியும் இந்த சட்டத்தின் புரிதலை அனைவரும் உணர்ந்து கொள்ள வகை செய்ய வேண்டும் என்கின்ற வகையில் தான் இந்த ஒரு பயிலரங்கம் இதில் தனியார் மருத்துவமனைகளும் இதில் சேர்கிறாங்க இப்போ இந்த ஒரு இடத்துல தமிழ்நாடு முழுக்க இருக்கிற தனியார் மருத்துவர்களையும் ஒன்றா சேர்த்துற முடியாதுங்கிறதால்தான் நான்கு மண்டலங்களாக பிரித்து இது நடைபெறுகிறது முதல் ம நிகழ்ச்சியாக இது இன்னைக்கு நடக்குது தொடர்ந்து மற்ற இடங்கள்லேயும் அதை நடத்து

அதாவது சினிமா படங்களுக்கு எட்டு சதவீதம் இருந்த வரியாக நான்கு சதவீதம் குறைச்சிருங்க இது வந்து ஒரு விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு விசார கட்டணம் மக்களுடைய இயல்பாக அவங்க எல்லாமே உயர்ந்துட்டு இருக்கும்போது இதை போய் கேளிக்கணும் இல்லைல்ல பண்ணிருக்காங்க டெய்லி ஏதோ உயர்றா மாதிரியும் நீங்கள் நீங்கள் சொல்கிறது பார்த்தா அதெல்லாம் மக்கள் வந்து அதாவது எப்படி சொல்கிறீங்கன்னு தெரியல அது என்ன நோக்க இல்லை இல்லை இப்போ அதாவது கட்டணங்கள் உயர்ந்ததுங்கிறது வந்தது முடிஞ்சு இப்போ அதெல்லாம் நடைமுறைக்கு வந்து ஒரு சகஜ நிலைக்கு வந்துடுது இப்போ டெய்லி உயர்த்துற மாதிரி ஏதோ அது சொல்லி நிற்கிறீங்க அது மாதிரிலாம் இல்லை நம்ம ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் பதட்டத்திலேயே மக்களை வச்சிருக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்